இந்த அனாத்ம தர்மமானது ஆன்மா என்பது துஷ்டி, அப்படி ஒன்று இங்கே கிடையாது. அப்போ துஷ்டியில் தான் நாங்கள் வாழ்கிறோம். அப்போ இதை புரிந்து உணர்ந்தால் அப்போ துஷ்டியிலிருந்து மீள்வோம். அப்போ எங்களுக்கு பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து மீளும் வழி இங்கே கிடைக்கிறது. மீண்டும் உலகம் உண்மையாகாது என்றால் உலகத்தை வெல்கிறார். அப்போ அவர் மரணத்தை தான் வெல்கிறார். அப்போ இது பிரபஞ்சத்தோடு இணைந்த சுபாவம் அல்ல, இது வந்து லிபரேஷன் ஆஃப் மைண்ட், அதாவது மனதை வென்ற சுபாவம், மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது மனதை வென்ற போது அவர் உலகத்தை வெல்கிறார். அப்போ உலகத்தை வென்றவருக்கு மரணம் கிடையாது. அப்போது இந்த நேரத்தில் இதை இந்த நொடியில் புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம்தான் இது. அப்போ இந்த நொடிக்குள் சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவருக்கு மூன்று காலங்கள் உண்மையாகாது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே எண்ணங்கள், மாயை, கற்பனை. அப்போது காலங்களில் அல்ல அவர் வாழ்கிறார். காலத்தை வென்று மரணத்தை வென்று இந்த நொடியில் இருக்கிறார். அப்போ நொடியில் இருக்கும் இவர் இருக்கிறாரா? இல்லை, அவரென்று ஒருத்தர் இல்லை இங்கே. அப்போது அவருக்குன்னு செய்து கொள்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. அவர் சாப்பிடும் செயல் என்பது வந்து இந்த உடலை வழிநடத்துவதற்காக அவர் சாப்பிடுவார். ஆனால் அவர் சாப்பிடுவது கிடையாது. தாகம் எடுக்கும்போது தண்ணீர் குடிப்பார், ஆனால் அவர் குடிப்பது கிடையாது. இப்போ இந்த செயல்பாடு எல்லாமே நடக்கும், ஆனால் அவரென்று இங்கே ஒருத்தர் இல்லை. அவருக்குன்னு செய்து கொள்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. அவர் மரணத்தை வென்று விட்டார் என்றால் அப்போ அவருடைய இந்த உடல் என்பது வந்து அவர் கிடையாது, அது வந்து இந்த சென்சர்களால் இணையப்பட்டது. அப்போது இது வந்து இந்த உடல் என்பதில் நான் என்று ஒருத்தர் இல்லை என்றால் இந்த மரம் போல், இந்த செடி போல், இந்த காற்றை போல், இந்த சூழலை போல், இது இந்த சூழலும் இந்த பிசிக்கல் பாடியும் ஒன்று தான். அப்போ அந்த மரம் போல் இவர் இயங்குவார். மரத்துக்கு என்ன தேவையோ அந்த மரத்துக்கு தேவையானதை இந்த சூழலிலிருந்து மரம் பெற்றுக்கொள்கிறது தானே. அதே போல் இந்த சூழலிலிருந்து அவர் இந்த உடலுக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு இருப்பார். ஆனால் அவர் இங்கே இல்லை. அப்போ இதுதான் அதி காம்பீரமான பரம சத்தியம். அப்போது இங்கே அதிர்வு இல்லை. அதிர்வு பெறாத அதிர்வு அற்ற சுபாவத்துக்குள் அவர் நிர்வாணம் அடைந்து விட்டார். அப்போ அதிர்வில் தான் நாங்கள் வாழ்கிறோம். அதிர்வு என்பது தான் உலகம். அப்போது வெளியில் உலகம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு இருப்பவர் எந்நேரமும் இந்த அதிர்வுக்கு உள்ளாகித்தான் இருக்கிறார். அப்போது அந்த அதிர்விலிருந்து உலகத்தை வென்றபோது அதிர்விலிருந்து மீள்கிறார். அப்போ உலகம் என்பது மனதின் மாயை, கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவருக்கு அதிர்வு அழிந்து போகிறது. அப்போ அதிர்வு அழிந்து போனதன் பிறகு அவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். இந்த நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். ஒரு நொடிக்குள் விழித்து கொண்டவருக்கு உலகம் உண்மை இல்லை. அப்போ உலகை வென்று விட்டார், மரணத்தை வென்று விட்டார்.
அப்போ அவர் வீட்டில் இருக்கும் ஒரு சாமானியமான மனிதனாக தான் அவர் வாழ்வார். தொழில் செய்வார், வியாபாரம் செய்வார், எந்த துறையில் அவர் ஈடுபடுறாரோ அதை சிறப்பாகவும் சரியாகவும் செய்வார். அப்போ அங்கே பொய்யோ திருக்குசோ கபடித்தனமோ வஞ்சகமோ களவுத்தனமோ எதுவுமே அங்கே நடக்காது. அவருடைய கடமையை அவர் சிறப்பாக செய்வார். ஆனால் அவர் அங்கே இல்லை, அவரை வென்று விட்டார். அப்போ என்னில் நான் விடுதலை அடைந்த சுபாவம் தான் இதுதான். அப்போ இதுதான் லிபரேஷன் ஆஃப் மைண்ட் என்று இன்றைக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. மனதை வென்ற சுபாவம், மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். அப்போ இதுதான் உண்மையான துறவரம். இதுதான் உண்மையான பகவான் புத்தர் அவர்கள் கூறிய துறவி என்பவர் இவர் தான். அப்போ இவர் காட்டுக்கு போயிட்டு காவி உடையை அணிந்து கொண்டு தலையை மொட்டையை போட்டுக்கொண்டு உலகத்துக்கு நான் ஒரு துறவி, நான் ஒரு பிக்ஷு என்பதை அவர் உலகத்துக்கு காட்டலை. இவர் உண்மையான துறவரம் அடைந்த இந்த ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் வீட்டில் இருக்கிறார். ஆனால் உள ரீதியிலான முன்னேற்றம் அடைந்து உள ரீதியிலான மாற்றம் பெற்று இவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். அப்போ இவர் உலகத்துக்கு தெரிவாரா? இல்லை, இவர் உலகத்துக்கு தெரிய மாட்டார். இவர் மற்றவர் பார்வைக்கு சாமானியமான மனிதனாகத்தான் தெரிவார். ஆனால் மனதை வென்ற இவர் உலகை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். அப்போ அந்த சுவையில் தான் அவர் இருக்கிறார். சாந்தமான இனிமையான சுவை இதுதான். இதுதான் நிர்வாண சுவை. அவர் நிர்வாண சுவையை அவர் எந்நேரமும் அனுபவித்து கொண்டிருக்கிறார். இந்த சுவை என்பது எங்கே போனாலும் கிடைக்காது. இன்றைக்கு உலகத்தில் பெரிய அதிபதிகள் இருக்கிறாங்க, கோடீஸ்வரர்கள் இருக்கிறாங்க, தன குபேரர்கள் இருக்கிறாங்க, வியாபாரிகள், உலக புகழ் பெற்றவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எல்லாமே இருப்பது துன்பத்தில். ஏன்? மரணம் எந்த நேரத்தில் வரும்னு தெரியாது. அப்போது மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கும் இந்த மனிதர்கள் துன்பத்தில் தான் இருக்கிறார்கள். மரணத்தை சந்திக்கும் நோக்கத்தில் போய் கொண்டிருக்கிற இந்த மனிதன் எந்த நேரமும் மரண பயத்தில் பீத்தியில் தான் இருக்கிறார். அப்போ அவருக்கு மரணத்தை வெல்லாதனால, மரண பயத்தில் இருப்பதனால அவர் இருப்பது துன்பத்தில். ஆனால் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் மனதை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். அப்போ மரணத்தை வென்றவருக்கு மரணிப்பதற்கு இங்கே ஒருவர் இல்லை. அப்போ அவர் இருப்பது சாந்தமான இனிமையான சுவை. அவருக்கு மரண பயம் கிடையாது. மரணத்தை வென்று விட்டவருக்கு மரண பயம் இல்லை. அவர் மரணத்தை வென்று விட்டார். இந்த நொடியில் இருக்கிறார். இந்த நொடிக்குள் விழித்து கொண்டவர் இவர்தான் பகவான் புத்தரின் பிள்ளை. இவர்தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர். அப்போது இவருக்கு இவருக்கு உலகம் உண்மையாகாது. அப்போ பார்ப்பது, கேட்பது, உணர்வது எல்லாமே நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் நடக்காது. எல்லாமே வழக்கம் போலத்தான் இருக்கும். ஆனால் அதற்குள் இறங்கி பிடித்து கொள்வதற்கென்று இங்கே ஒன்றும் இல்லை அவருக்கு. அப்போ இறங்கி பிடித்து கொள்வதற்கு ஒன்று இல்லை என்றால் அவரும் இல்லை. அப்போ அவருக்கு செய்து கொள்வதற்கு இங்கே ஒன்று இருக்கா? அவருக்குன்னு செய்து கொள்வதற்கு எதுவுமே இல்லை. சாப்பிடுவது நானா? இல்லை. குடிப்பது நானா? இல்லை. இருப்பது நானா? இல்லை. படுப்பது நானா? இல்லை. இந்த செயல்பாடுகளை செய்வது நானா? இல்லை. குடும்பத்தை கவனிப்பது நானா? இல்லை. எல்லாமே நடக்குது. ஆனால் நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. நான் என்பவர் இங்கே இல்லை. என்னில் நான் விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். எனக்கு நானே இல்லாமல் போகும் விதம் இதுதான். அப்போ இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், உண்மையான துறவரம் என்று. இது உண்மையான துறவியின் குணம் இதுதான். அப்போ அவர் உலகத்துக்கு படம் காட்டலை, நான் ஒரு துறவி என்று. ஒரு சாமானியமான எளிமையான வாழ்க்கையில் இருப்பார். மற்றவருக்கு நன்மை தான் இவரிடமிருந்து நடக்கும். எப்போதும் எந்த நேரத்திலும் இவரிடமிருந்து யாருக்கும் எந்த ஒரு தீங்குமே நடக்காது. அப்போது உலகை வென்றவர் மரணத்தை வென்று மற்றவருக்கும் இந்த பணியை செய்கிறார். மற்றவரும் இந்த சுவையை பெற்றுக்கொள்ள அவர் உதவி செய்வாரே தவிர அவர் ஒருபோதும் மற்றவருக்கு துன்பத்தை அளிக்க மாட்டார். அப்போ இதுதான் சத்தியத்தை புரிந்து உணர்ந்த இந்த உண்மையான துறவரம் அடைந்த துறவிகளின் சுபாவம் இதுதான். அப்போ இது உலகத்துக்கு விவரமாகி இந்த உலகத்துக்கே இது போய் சேர்ந்து உலகத்தில் உள்ள அனைவரும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டார். இப்போ இந்த உலகம் எவ்வளவு இனிமையானதாக இருக்கும், எவ்வளவு சுவையானதாக இருக்கும், எவ்வளவு சுகமானதாக இருக்கும். அப்போது இது இல்லாதனால் தான் இன்றைக்கி உலகமே சுடுகாடு ஆகி போயிட்டு கொந்தளிக்கிறது. மனதின் மாயைக்கு அகப்பட்டு வேதனையில் மனிதர்கள் வெந்து வெந்து தினம் தினம் வெந்து வெந்து போட்டி, பொறாமை, பழிவாங்கல், கடத்தல், திருட்டு, ஏமாற்றி கொள்ளையடிக்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உலகமே படு மோசமாகி இருப்பது உண்மையை, யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாதனால, சத்தியத்தை புரிந்து உணராதனால. அப்போ இதை உணர்ந்தால் அவர் பிக்ஷுவாகிறார், அவர் உண்மையான துறவியாகிறார். அப்போ இதற்கு துணியை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. உடலுக்கு காவிய உடையை அணிந்து தலையை மொட்டை போட்டுக்கொள்வது என்பது உண்மையான துறவிகளா இல்லை. இப்போ உலகத்தில் இருக்கிறாங்க நிறைய பேர் இந்த மாதிரி துறவிகள் உலகத்துக்கு காட்டி கொண்டு இருக்கிறாங்க. தலையை மொட்டை அடித்து கொண்டு காவி உடையை அணிந்து கொண்டு சொல்வது எல்லாம் பொய், செய்வது எல்லாமே திருட்டு, வியாபாரம் செய்கிறாங்க, களவெடுக்கிறாங்க, பொய் அரசியல் செய்கிறாங்க, அரசியல் மேடைகளில் ஏறி இன்றைக்கி அரசியல் செய்யும் அளவுக்கு இந்த வியாபாரிகள் இன்றைக்கி அதிகமாகி இருக்கிறாங்க. அப்போ அவர்களெல்லாமே உண்மையான துறவியா? பகவான் புத்தர் அவர்கள் கூறிய துறவரம் அடைந்தவர்கள் அவர்கள் இல்லை. இவர்கள் எல்லாமே போலியான பொய்யான வியாபாரிகள். அப்போ இவர்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு அவருடைய இச்சையை தீர்த்து கொள்ள, அவருடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ள அவர் மனதின் மாயைக்கு அகப்பட்டு தான் போய் கொண்டிருக்கிறார். ஆனால் மனதின் மாயையை வென்றவர் ஒரு இடத்தில் இருந்து கூட சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். அவர் எதை செய்தாலும் அங்கே அவர் இல்லை. அவர் மற்றவருக்கு நன்மைக்காகத்தான் எதையுமே செய்வாரே தவிர தனக்கென்று இங்கே எதையுமே செய்து கொள்ள அவருக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ இங்கே தான் மகா பெரும் சுவை இருக்கிறது. மகா உத்தம குணம் படைத்த மகா முனிவர் இங்கே தான் இருக்கிறார். அப்போ அந்த குணம் படைக்கும் போது அவர் உலகத்தை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். அப்போது இது உங்களுக்கும் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது என்றால் மகா பாக்கியம், பாக்கியத்துக்கே உங்களுக்கு இன்றைக்கு இது கிடைக்கிறது. அப்போ இதை நீங்கள் கேட்டு பரிசீலனை செய்து பார்த்தால் உங்களுக்கு இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து இந்த நிலையை அடைய முடிகிறது. அப்போ நீங்களும் உலகை வென்று மரணத்தை வென்று உலகத்தில் உள்ளவருக்கு கருணை அளிப்பீர்கள். மற்றவருக்கு நல்வாழ்க்கைக்காக அவர்களுடைய மன மகிழ்ச்சிக்காக நீங்கள் பாடுபடுவீர்கள். எல்லா காரியத்திலும் ஈடுபடுவீர்கள். அப்போது உங்களுக்காக செய்து கொள்ள அந்த உலகில் எதுவுமே இல்லை என்றால் அங்கேதான் என்னில் நான் விடுதலை அடைந்த சுபாவம். அப்போ அவருடைய மூச்சு நிற்கும் வரை மற்றவருக்காக அவர் இயங்குவார். மற்றவருக்காக, அயலவருக்காக, உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்காகவும் அனைத்து உயிரினத்துக்கும் கருணை காட்டியவர் தான் இவர் தான் பகவான் புத்தரின் உண்மையான பிள்ளை. இவர் தான் ஸ்ராவக புத்த என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இங்கே சாந்தமான இனிமையான சுவையை தவிர எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாத போது அப்போ நானும் இல்லை. அப்போ நான் இல்லை என்றால் இங்கே என்ன இருக்கிறது? சாந்தமான இனிமையான சுவை. ஏதாம் சாந்தாங் ஏதாம் பிரணீதாங் யதிதான் சப்ப சங்கார சமத்தோ. இந்த சாந்தமான இனிமையான சுவை இருப்பது எல்லாத்திலும் இருந்து எல்லாத்தையும் வென்ற போது உலகை.